Good morning. காலையில் ரொம்ப காமாக பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப சைலண்ட்டாக குருவி சத்தம்லாம் கேட்குது. சாரி, குயில் சத்தம்லாம் கேட்டுச்சு. அழகாக இருக்குது. இன்றைக்கி நாள் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். மூத்தார் பையனை அனுப்பிட்டு அப்படியே வந்து பார்த்தேன். டெரஸில் பச்சை மிளகாலாம் வந்திருக்கு. இது சும்மா விதைங்களை எடுத்துகிட்டு வந்து போட்டேன், பார்த்தா வந்திருக்கு. நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா ஸோ அப்படியே கேப்சர் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கும் அதை நான் ஷேர் பண்ணுறேன். மூத்தார் பையன் காலேஜ் கிளம்பிட்டாங்க. ஸோ அப்படியே இந்த பச்சை மிளகாவை கிள்ளிடலாங்களா? காலையிலக்கு டிஃபனுக்கு வேக வேகமாக நடக்குது. சீரக தண்ணி தான் வச்சுருக்கேன். சுக்கு வெல்லம் கிடையாது இன்னைக்கு. சீரகம் இட்லி ஒன்று இருக்காது, ஏன்னா மாவு அவ்வளோதான் இருந்துச்சு. தோசை ஊற்றிட்டேன். ஒரு ஈடு மட்டும் இட்லி ஊற்றுனேன்னா அது இவ்வளோ தான் வந்துச்சு. சரி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஏன்னா ஆல்ரெடி தோசையும் இருக்கு இல்லையா, அதனால் விட்டுட்டேன். சட்னி அரைச்சிருக்கேன். இனி தாளிப்பு மட்டும்தான் போடணும். மூத்தார் பையனுக்காக செஞ்சது எல்லாம் காலையில் அவரை அனுப்பி வைக்கணும் இல்லையா, அதனால் சூடாக ஆவி பறக்க எடுத்தாச்சு. அவருக்கு மட்டும் தோசை, எங்களுக்கெல்லாம் இட்லி தான். தண்ணி கொதிச்சிருச்சுங்களா, அதை அப்படியே ஆஃப் பண்ணிட்டுங்களா. இங்கே என் பசங்க இருக்காங்க என் கூட, பாருங்க. ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு வேலை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். கோவிலுக்கு வந்திருக்கோம். அண்ணா இன்னைக்கு மலைக்கு போகிறாங்க, இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்திருக்கோம் நாங்கள்.
திருப்பி குளிச்சுட்டு வீடை பெரிய தொடச்சி சாமி கும்பிட்டு சாமியெல்லாம் தொடச்சி எல்லாம் பண்ணிட்டு வந்தேன்.
இந்த கோவிலுக்கு எங்கள் மாமியார் அடிக்கடி வருவாங்களாம்.
கோவில் நல்லா இருக்குல்ல? இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
நான் இத்தனை வருஷமா இங்கே வந்துக்கிறேன். நானே வரல.
நல்லா இருக்கு கோவில்.
அம்மா வருவாங்க அடிக்கடி.
ம்.
வீட்டுக்கு வந்து என் பையனை கூட்டிகிட்டு போகிறோம். ஸ்கூல்லேருந்து பையன் வந்துட்டாங்க.
ஐயப்பமாரே சுவாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா வரணமப்பா வாரோமப்பா என் குருநாதா ஏகந்தவாசா குருவின் குருவே திண்டகத்தோம் தோம் ஐயப்ப திண்டகத்தோம் தோம் ஐயப்ப திண்டகத்தோம் தோம் சாமியே ஐயப்போ கடினம் கடினம் ஐயப்பா.
கோவில் நல்லா இருக்குல்ல? இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
நான் இத்தனை வருஷமா இங்க வந்துக்கிறேன். நானே வரல.
நல்லா இருக்கு கோவில்.
அம்மா வருவாங்க அடிக்கடி.
ம்.
வீட்டுக்கு வந்து என் பையனை கூட்டிகிட்டு போகிறோம். ஸ்கூல்லேருந்து பையன் வந்துட்டாங்க.
ஐயப்பமாரே சுவாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா வரணமப்பா வாரோமப்பா என் குருநாதா ஏகந்தவாசா குருவின் குருவே திண்டகத்தோம் தோம் ஐயப்ப திண்டகத்தோம் தோம் ஐயப்ப திண்டகத்தோம் தோம் சாமியே ஐயப்போ கடினம் கடினம் ஐயப்பா.
கோவில் நல்லா இருக்குல்ல? இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
நான் இத்தனை வருஷமா இங்க வந்துக்கிறேன். நானே.
நல்லா இருக்கு கோவில்.
அம்மா வருவாங்க அடிக்கடி.
ஐயப்போ ஐயப்போ சாமியே ஐயப்பா ஐயப்பா சாமியே ஐயப்போ வாங்க குருசாமி. ஐயப்பா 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 ஐயப்போ. வாங்க சாமிலாம் வாங்க, எல்லாம் சாமி வாங்க, சாமிலாம் வாங்க.
சாமியே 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 ஐயப்போ ஐயப்போ சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா வாரோமப்பா ஐயப்பா குருநாதா ஐயப்பா எங்கவாசா ஐயப்பா பம்பை பாலா ஐயப்பா ஐயப்போ சாமியே ஐயப்போ பகவானே பகவானே பகவதியே பகவதியே தேவனே தேவனே தேவியே ஈஸ்வரனே ஈஸ்வரனே ஈஸ்வரியே ஈஸ்வரியே சாமி பாதம் சாமி பாதம்.
Wow, thank you.
Ayyappa பாதம் தேவன் பாதம் தேவன் பாதம் தேவி பாதம் தேவி பாதம்.
ஐயோ, அங்க இருக்கிறது.
இதா சாப்பாடு வாங்கிக்கிறேன் போயிட்டு. ஃபோன் எங்க? அம்மா இருக்கு.